வெங்காயத்தாளில் சட்னி எப்படி பண்ணுறது? ரொம்ப சிம்பிள், ரொம்ப சத்து வாய்ந்தது கூட. அதாவது சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த சட்னியை சாப்பிட்டோம் அப்படின்னா நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்ல ஒரு திருப்தியும் இருக்கும், ஒரு தெம்பும் அந்த மாதிரிக்கே இருக்கும். இது வந்து காலையில் சேர்த்துக்க சொல்கிறேன், நைட்டை விட இரவு நேரத்தில் விட காலையில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சட்னி இப்போ எப்படி அப்படின்னா, ஒரு வெங்காயத்தாள் வாங்கிட்டு வாங்க, நல்லா 1/4 கட் பண்ணுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு, மண் இருக்கும், அது மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு கழுவிட்டு ஒரு ஸ்ட்ரைனரில் போட்டு வச்சுருங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த சைடில் நல்லெண்ணெய் போடுங்க. நல்லெண்ணெய் போட்டுட்டு மிளகு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, அதாவது மிளகு ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரிக்க, கொஞ்சமாக வந்து ஜீரகம், அதுக்கப்புறமா வந்து பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக, தோலை எடுத்துக்கிட்டது போட்டாலும் சரி, இல்லை தோலை உரிச்சி போட்டுக்கிட்டாலும் சரி, அதை நீங்கள் பார்த்துங்க. பூண்டு அதிகமாக இருக்கணும், இஞ்சி கம்மியாக இருக்கணும் அந்த அளவில். அதுக்கப்புறமா வந்து பச்சை மிளகா கீரி போட்டுங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும், அதனால சொல்கிறேன் கீரி போட்டுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுங்க, அது கூட ஒன்று போதும், நிறைய சேர்க்க வேணாம். அதுக்கப்புறமா வெங்காயத்தாள் போடுங்க. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க, பெருங்காயத்தூள். அதுக்கப்புறமா தேவைப்பட்டுச்சுன்னா இதையும் இது கூட சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துங்க, கொத்தமல்லி சேர்த்துங்க, கருவேப்பிலை சேர்த்துங்க, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இதெல்லாம் இல்லைன்னா கூட இதை மட்டும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தேங்காய் போட்டுங்க, கொஞ்சம் திக்னிக் ஏஜென்ட்டுக்காண்டி, அதாவது திக்காக இருக்கும் அந்த சட்னி. அதெல்லாம் தேங்காய் போட்டுட்டு நீங்கள் உப்பு பார்த்துட்டு நீங்கள் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லா சட்னியுமே தாளிப்பு கூட நீங்கள் அதாவது சட்னியை அரைச்சிட்டு தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த சட்னி தொட்டு சாப்பிட்டீங்களோ இல்லை சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிப்பு வந்து கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள், அதை மட்டும் தாளிச்சிட்டு அந்த நம்ம வெங்காயத்தாள் சட்னியில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.